தலைப்பு: தெய்வீக உறவு. நூல்: வாழ்க்கை மலர்கள். ஆசிரியர்: அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். தெய்வீக உறவு. குழந்தைப்பேறு உண்டாவதற்கு முன்னதாகவே, கணவன் மனைவி இருவரின் குடும்புறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமது பண்பாட்டில் நாம் வளர்க்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பிணக்கு அதாவது Conflict Thoughts எழாதுள்ள குடும்பத்தில்தான் குழந்தைகள் நன்றாக இருக்கும். அங்கு பிணக்கு இருக்குமேயானால், அடிப்படை சுதந்திரத்தையே அடக்குமுறையால் தடுக்கும் போக்கும், அதில் உள்ள போராட்டம் குழந்தைகளிடம் பாதிக்கும்; மனம், உடல்நலம் கெட்டதாகத்தான் அமையும். இதை மிகவும் முக்கியமாகக் காண்கின்றபோது, கணவனும் ஒத்துழைக்க வேண்டும், மனைவியும் ஒத்துழைக்க வேண்டும். ஒருவர்க்கொருவர் உள்ளத்தை புரிந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் உதவி வாழ்வதற்காக வந்தாகிவிட்டது. இனி வாழ்ந்துதான் ஆக வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவித்தான் ஆக வேண்டும் என்ற அளவிலே வந்துவிட வேண்டும். அங்கு விட்டுக் கொடுப்பதற்குப் பதிலாக, ஒவ்வொருவரும் ஒருவிதமான பிடியை பிடித்துக் கொண்டு, எனது கருத்துத்தான் உயர்ந்தது என்று வைத்துக் கொண்டால், பிணக்குத்தான் வரும். இதையெல்லாம் சரி செய்வதற்கு அகத்தவம் என்ற முறையிலே, ஒரு தியான முறையை நல்ல முறையில் செய்து வந்தார்கள் என்றால், மயக்க நிலையிலிருந்து விழிப்பு நிலைக்கு வந்து சரி செய்து கொள்ளலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம், தனிமனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதியுடன் ஓர் உலக ஆட்சி அமைத்திட அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வளர்க வேதாத்திரியம், வளர்க சட்ட விழிப்புணர்வு.